தவெகல ஒரு முக்கிய புள்ளி இணைய போறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி வந்திருக்கு. அந்த முக்கிய புள்ளி யார் அப்படின்னு சொன்னா உங்களுக்கே அதிர்ச்சியா இருக்கும். சோ என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகம் வளர்ந்து வர கட்சி அப்படின்னு இனிமேல் சொல்லவே கூடாது. ஏன்னா தமிழ்நாட்டிலே பெரிய கட்சியா இப்ப தமிழக வெற்றி கழகம் வளர்ந்துருச்சு. காவல்துறை கிட்ட தவெக சார்பா ஒரு நிகழ்ச்சிக்கு பர்மிஷன் கேட்டா கூட அனுமதி கொடுக்க மறுக்கிறாங்க. ஏன் அனுமதி கொடுக்கல அப்படின்னு கேட்டோம்னா காவல்துறை தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, தவெக தான் இருக்கிறதுலே பெரிய கட்சி, நீங்க 500 பேர் மீட்டிங்ல கலந்துக்குவாங்க அப்படின்னு சொன்னா 5000 பேர் வந்து நிக்கிறாங்க. சோ இனிமேல் நீங்க வளர்ந்து வர கட்சின்லாம் சொல்லாதீங்க, இருக்கிறதுலே பெரிய கட்சி நீங்க தான் அப்படின்ட்டு காவல்துறை சொல்றாங்க. சோ இவ்வளவு பெரிய வளர்ச்சி 2 வருஷத்துல ஒரு கட்சிக்கு கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம தமிழக வெற்றி கழகம் கட்சியில சேரணும் அப்படின்னு மாற்று கட்சியை சேர்ந்த பெரிய பெரிய புள்ளிகள் காத்துக்கிட்டு இருக்காங்க. தளபதி ஒரு பெரிய லிஸ்டையே ஹோல்டு பண்ணி வச்சிருக்காரு. சோ பொங்கலுக்கு அப்புறம் தாவேக்கால யார் யாரெல்லாம் சேர போறாங்க அப்படிங்கறத யோசிச்சு கூட பார்க்க முடியல. ஏன்னா பெரும் பெரும் புள்ளிகள் தளபதியோட அனுமதிக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழல்ல பிஜேபியில இருக்க ஒரு முன்னாள் மத்திய அமைச்சர் தாவேக்கால இணைய போறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. அந்த மத்திய முன்னாள் அமைச்சர் யாரு அப்படின்னா பொன் ராதாகிருஷ்ணன். இவர் இப்போ பிஜேபி மேல அதிருப்தியில இருக்கிறதா சொல்லப்படுது. இப்படிப்பட்ட சூழல்ல இவர் இப்போ தாவேக்கால இணையறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. கன்னியாகுமரி மாவட்ட அரசியல்ல நீண்ட கால அனுபவம் இவருக்கு இருக்கு. சோ பொன் ராதாகிருஷ்ணன் 2026 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடலாம் அப்படிங்கிற ஒரு திட்டத்துல இருக்காராம். ஆனா பிஜேபி தலைமை இவருக்கு வாய்ப்பு அளிக்குமா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி இருக்கு. அதனால தாவேக்கால இணையறதுக்கான பேச்சுவார்த்தைகள் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் கன்னியாகுமரி இல்லைன்னா நாகர்கோவில் தொகுதியில போட்டியிட திட்டமிட்டிருக்காராம். பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் 1999 மற்றும் 2014 நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று மத்திய அமைச்சரா பொறுப்புல இருந்தாரு. ஆனா கடந்த சில தேர்தல்கள்ல தொடர் தோல்விகளை இவர் சந்திச்சாலும் கூட கன்னியாகுமரி மாவட்டத்தில் இவருக்கு செல்வாக்கு குறையல அப்படின்னு தான் சொல்லணும். ஓகே நண்பா, இவர் தவெக பக்கம் வர்றாரா இல்லையா அப்படிங்கறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.